Welcome to our channel pigeon love by Trichy Shaik. இப்போ இந்த வீடியோ வந்து நான் வந்து சும்மா ஒரு ரூல்ஸை பற்றி மட்டும்தான் பேச போகிறேன். இப்போ வந்து திருச்சியில் வந்து டோர்னமெண்ட்டு எல்லா டோர்னமெண்ட்லேயும் புறா வந்து ஓட்டுற புறா கர்ண புறானா 2 மணிக்கு கூண்டு திறந்து உட்கார வைக்கணும். எல்லாம் 3 நாள் பந்தயம் தான் எல்லா பந்தயமும். இந்த 3 நாளைக்கு வந்து கூண்டை திறந்து புறா கீழே உட்காரணும், கீழே தீனி திங்கிற இடத்துல உட்காரலான்னு இப்போ ரூல் இருக்குது. சாதாவுக்கு வந்து ஈவினிங் 5 மணிக்கு கூண்டு திறக்கிறதா ரூல் வச்சுருக்கோம். ஆனால் அதில் என்னென்னா இப்போ நிறைய பேர் வீம்புக்கு ரோசம் அப்படி இப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க. தெரில, நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் அதை. இப்போ புறா இங்கே உட்காருது 3 நாளும் இங்கே உட்காந்து இங்கே இறங்கிடுது, இங்கே தீனி திங்கிது, தீனி சாப்பிட்ற இடம் இது. அங்கேருந்து இறங்குற புறா இந்த கட்டையில் உட்காந்து கீழே இறங்கலாம், கட்டையில் உட்காந்து கீழே இறங்கலாம் புறா திறந்த உடனே. அப்படி ரூல் இருக்குது. இது 2 நாள் வந்து ரேஸில் வந்து அது மாதிரி புறா திறந்து உட்காந்து இறங்கிடுது. 3ஆம் நாள் அந்த புறாவோ முன்னாடி ஆகிறதோ இல்லை டைம் குறைச்சி வரப்போ 4 மணி 4:30 மணிக்கு வரப்போ அந்த கட்டையில் உட்காராமல் இங்கே கீ கட்டையிலையும் உட்காருது, தரையிலையும் உட்காந்துருது. உடனே அது தள்ளுபடின்றாங்க. இதை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த புறா குறிப்பிட்ட நேரத்தை தாண்டிடுச்சு, தாண்டி பறந்துருச்சு. பறந்து அது ரிசல்ட்டு பண்ணதுக்கு அப்புறமேலு அந்த புறா வந்து இந்த உட்கார்ந்த ஒரே ஒரு பிரச்சனைனால அந்த கூண்டு வந்து தள்ளுபடி ஆகுது. இப்போ சென்னையிலலாம் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே எங்கே உட்காந்தாலும் உட்காரலாம், ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ஆடானா தட்டினா அது மேலே உட்காரணுன்னு ஒரு ரூல் வச்சுருக்காங்க அங்கே. ஏன் நம்ம அந்த புறாவுக்கு ஒரு மரியாதை கொடுத்து இது மாதிரி பண்ணிடலாம்ல, நம்ம இங்கே நம்ம ஊரில் செய்யலாம்ல. சில பேர், ஒரு சில பேர் தான் இப்படி பேசி இது கெடுக்கிறாங்கன்னா, இந்த விஷயமா நம்பி நினைவாக நடத்துகிற டோர்னமெண்ட்டில் நான் இப்போ அவங்கக்கிட்ட பேசினேன். சிவா டோர்னமெண்ட்டை நடத்துறது சிவா முருகன் பையன் மணி தான் தலைமை ஏற்று நடத்துகிறாப்புல. அவங்கக்கிட்ட சொன்னேன், இப்படி மேலே கட்டை தர தீனி திங்கிற இடம் 6 மணிக்கு முதல் நாள் தரையில் உட்காந்துருக்கும், ரெண்டாம் நாள் வந்து 4:45க்கு வந்து உட்கார போகும். கிளைமேட்டு ஒரே மாதிரி இருக்காது, புறா பறவையில் ஏற்றத்தாழ்வு இருக்கும். கீழே உட்காந்தாலும் ஏற்றுக்கலாம் தானே, கட்டையில் உட்காந்தாலும் வீட்டுக்குள்ளே தானே உட்காருது. அதை விட்டு வெளியே போய் அடுத்த வீட்டில் உட்காந்துச்சுன்னா தள்ளுபடி, ரைட்டு, கரெக்டு. அதை நம்ம எல்லாருமே கொஞ்சம் யோசிங்க, கமெண்டில் சொல்லுங்கள். நான் இது விஷயமா மணிக்கிட்டேயும் சிவாக்கிட்டேயும் இந்த வருஷம் பேசியிருக்கேன். ஏன்னா இந்த வருஷம் மட்டும் உத்தி தாண்டி தோத்த புறா மட்டுமே 8 கூண்டோ 9 கூண்டோ. அது இந்த வருஷம் பாபா பாலாஜி நடத்துகிற டோர்னமெண்ட்டில் அக்கின் நட்சத்திரம் முடிஞ்ச அடுத்த வாரம் கர்ணபுரம் வச்சாப்புல 6 கூண்டு அன்னைக்கும் பாலுக்கு வருது. மூணாவது நாள் 6 கூண்டு வருது. அப்போ எவ்வளோ கடுமையாக அவங்க உழைச்சிருக்கணும். அந்த வெயில் காலத்தில் வந்து உழைச்ச வச்சு தானே இந்த மாதிரி அந்த டோர்னமெண்ட்லாம் அந்த ரிசல்ட்டுக்கு வருது புறா. அதுக்கு உண்டான மரியாதையை நம்ம வந்து புறாவுக்கு கொடுக்கணும்ல. இதை எல்லாரும் யோசிங்க, கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இதை வந்து ரூல்ஸை நம்ம மாற்றிக்கலாம். அங்கங்கே சட்டத்திட்டங்களை இப்போ எல்லா இடத்துலையும் ஐபிசியே சட்டத்தை அப்பப்போ மாற்றிக்குது. இதே கரூரில் பார்த்தீங்கன்னா அவங்க 58 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுன ஒரு பைலா, அந்த பைலா பிரகாரமே தான் இன்னும் நடத்துகிறாங்க. அதுவும் 3 நாள் டோர்னமெண்ட்டு. சத்திரி இருந்தே ஆகணும். 10 அடி உயர சத்திரியில் தான் புறா உட்காரணும். 10 அடிக்கு குறைவாக இருக்கக்கூடாது. ஏன் 6 மணிக்கு திறந்து விட்டு கீழே உட்கார்றதுக்கு அலோவ் பண்ணலாமே? 3 நாளும் புறா பறக்கணும்ல. ஆனால் அவங்கக்கிட்ட புறா பறந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் சூழ்நிலைக்கு தக்கவாறு ரூல்ஸை கொஞ்சம் மாற்றிக்கிறதுனால தப்பு இல்லை. ஏதோ நம்மளுக்கு தேவையான சட்டங்களை அப்பப்போ நம்ம மாற்றிக்கிட்டு தான் இருக்கோம். இல்லை இந்த புறாவில் மட்டும் எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இந்த அன்லிமிட்டெட் டைம் புறா பறக்கிறதுல முதல் நாள் காலையில் 6 மணிக்கு புறாவை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சாயங்காலம் அது 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் 20 நிமிஷமோ 30 நிமிஷத்துக்கு ஒருக்கவோ காட்டணும் புறா. அதுக்கப்புறம் 20 நிமிஷத்துக்கு ஒருக்கா புறா காட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த புறா என்ன பண்ணும், விடிஞ்சிரும். அடுத்த நாள் நைட்டு ஃபுல்லாக பறந்துருக்கும். 23 மணி நேரம் பறந்துருக்கும். வெளிச்சம் வரப்ப புறா உயரத்தில் இருக்கும். வெளிச்சம் அதுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிடும். சூரிய உதயத்துக்கு அதுக்கு முன்னாடியே அந்த வெளிச்சம் அதுக்கு கிடச்சிரும். அதனால் அந்த வெளிச்சத்தை பார்த்து அந்த புறா மூவ் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் எட்டி போகும். அப்பயும் 20 நிமிஷத்துக்குள்ளே அந்த புறாவை வந்து காட்டுன்னு சொன்னால் காட்ட முடியாது. சில புறாக்கெல்லாம் காட்ட முடியாது. ஏன்னா அது வெளிச்சத்தை நோக்கி போயிடும். அதுக்கு பகல் ஆயிரும். அப்போ அதை 30 நிமிஷமாக அதை அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா நிறைய கூண்டு அதில் வந்து அந்த டயத்தில் தள்ளுபடி ஆகுது. இப்போ 23 மணி நேரம் பறந்த புறா போய் ஒரு இடத்துல உட்காந்துருச்சுன்னா அது அடுத்து 10 மணி நேரத்துக்கு கூட எந்திரிக்க முடியாது. ஏதோ ஒரு புறா 2 புறா ரேராக எந்திரிச்சு வரலாம். மேக்சிமம் ஒரு புறா 23 மணி நேரம் பறந்துட்டு போய் உட்காந்துச்சுன்னா எந்திரிக்காது.
12-13 மணி நேரம் பறந்துருச்சுனாவே ஒரு உட்காந்துருச்சுன்னா அந்த இடத்த விட்டு எந்திரிக்க முடியாது. அதால் உடனே. ஏன்னா இந்த புறா வந்து காலையில் கொடுத்த தீனி செரித்து கேரியில் தான் பறக்கும். அதை பிளாட்டு பறவைன்பாங்க. கேரியில் தான் பறந்துக்கிட்டு இருக்கும். அந்த கேரியில் அது ஒரு இழு இழுத்துரும். அதுக்கப்புறம் அதுக்கு நல்லா காற்று கிடைக்கும், அது ஆக்சிஜன் நல்லா கிடைக்க ஆரம்பித்தோன்னே தான் அது ஸ்டெடியாகி வீட்டில் உட்கார வரும். அது இந்த டயத்தை கொஞ்சம் அவங்க இந்த அன்லிமிட்டெட் டோர்னமெண்ட் நடத்துகிறவங்க இந்த ஒரு ரூலை கொஞ்சம் சேஞ்சு பண்ணலாம். அது மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் வந்து திருச்சியில் ரோமர் கிளப்பு 2-3 கிளப்பு இருக்குது. இந்த 3 கிளப்பில் ஃபங்க்ஷன் நடத்தினாலும் இந்த 3 கிளப்புக்காரவங்களையும் அவங்க இன்வைட் பண்ணியிருப்பாங்க, ஸ்டேஜில் உட்கார வைப்பாங்க, பேசுகிறது பேசுவாங்க. கிளப்பு தான் 3 இருக்கும், எல்லோரும் ஒரே மாதிரி தான் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இந்த பாபா பாலாஜி தான் வந்து ரெகுலராக நடத்திக்கிட்டு இருக்காப்புல இங்கே ஃபங்க்ஷனு. ரோமர் கூண்டிலேருந்து இந்த ஊருக்குள்ளே இருக்க அவ்வளோ ஃபேன்சியரையும் அந்த ஃபங்க்ஷனுக்கு, பரிசளிப்பு விழா ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருவாப்புல. இப்போ நான் சில இடத்துக்கு போகிறேன், அந்த ஊருக்குள்ளே 5 கிளப்பு இருக்குது, 4 கிளப்பு இருக்குங்கிறாங்க. ஆனால் அந்த மித்த 4 கிளப்பையும் இன்வைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது எதனால்? புறானுங்கிறது அந்த நம்ம மக்கள் தொகையில் 1% கூட இல்லை. ஆனால் நம்மளே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒற்றுமை இல்லாமல் ஈகோ, இதில் ஈகோலாம் பார்க்க வேண்டியதே இல்லை. இன்றைக்கி இந்த கிளப்பில் விடுவான், அடுத்த இது அவனுக்கு ஏதாவது ஒரு மன வருத்தம் ஏற்பட்டு அடுத்த கிளப்பில் விடுவான். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த ஃபங்க்ஷன்னு நடத்தினா அந்த ஃபங்க்ஷனுக்கு புறாவுக்காக நடத்தப்படுற ஒரு ஃபங்க்ஷன் பரிசளிப்பு விழா, எல்லாத்தையும் கூப்பிடுங்க, எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாரும் வரட்டும், ஒரு மாசாக இருக்கும். அப்போ எல்லா ஃபங்க்ஷனையுமே அப்போ பெரிய மாசாக தெரியும். அப்போ அதோட இது புறா கலை வளர்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். என்னடா இவ்வளோ பேர் வராங்களே, இவ்வளோ பேர் போகிறாங்களேன்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்ப சந்தோஷமாக அதை கொண்டாடுவாங்க. இந்த விஷயங்கள் நான் எந்த ஏரியாவுக்குன்னு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். யோசிச்சு பாருங்கள். இது தப்பு ஏதாவது நான் தப்பாக பேசியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது தோணுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது தப்பு, நீங்கள் சொல்லியிருக்கிற மொத்தமும் தப்பு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணி சொன்னீங்கன்னா இந்த வீடியோவை உடனே நான் டெலீட் பண்ணிடுறேன்.
எடுத்துருவேன். ஏன்னா எனக்கு ஒரு இதாக இருக்குது, ஒரு ஊரில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு மீதி ஒரு 4 கிளப்புக்காரங்களையும் பார்த்து பேச முடியாமல் நம்ம வர மாதிரி இருக்குது. அதனால் நான் இதை வந்து ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன், எல்லாத்தையும் கூப்பிடுங்க. சந்தோஷமாக அந்த ஊரில், ஒவ்வொரு ஊரும் சின்ன சின்ன ஊராக தான் இருக்கும். அந்த ஊரில் இருக்க அவ்வளோ பேரும் சந்தோஷமாக அந்த இதை ஃபங்க்ஷனை என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் புறா சப்ஜெக்டோட, இது என் மனசை உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், அதனால் இதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன், பகிர்ந்துருக்கேன். அடுத்து நான் புறா சப்ஜெக்டோட ஒரு வீடியோ உங்கள் முன்னாடி வந்து நான் ப்ரெசென்ட் ஆகிறேன். நன்றி, வணக்கம்.